anna university விவகாரத்தில் அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பிறகு பாஜக தலைவர் annamalai அன்னைக்கே வந்து நான் சிடிஆர் ரிப்போர்ட்டை வந்து என் கையில் தான் இருக்குது, அந்த சிடிஆர் ரிப்போர்ட்டை போலீஸ் வெளியிடலைன்னா நான் வந்து ஒரு தேதி குறிப்பிட்டு அதுக்குள்ளே நான் வெளியிடுவேன்னாரு. ஆனால் அந்த வழக்கு விசாரணை நடந்த கிட்டத்தட்ட 5 மாத காலங்கள் அந்த வழக்கு விசாரணை நடந்தது. ட்ரையல் 5 மாதம் நடந்தது. அது வரைக்கும் வெளியிடலை. அந்த வழக்கு விசாரணை முடிஞ்சு நடுவர் மன்ற தீர்ப்பு வெளியிட்ட பிறகு ஒரு சிடிஆர் ரிப்போர்ட்டை வெளியிட்டார். இயல்பாக சிடிஆர் ரிப்போர்ட்டுன்றது ஒன்று அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கோருவாங்க, இல்லை அரசு தரப்பு கோரும், இல்லை பாதிக்கப்பட்டவங்க கோருவாங்க. ஆனால் இவர் வந்து இவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அந்த சிடிஆர் ரிப்போர்ட்டை வாங்கினார். அந்த சிடிஆர் ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடியதாக சொல்லி சில தகவல்களையும் வெளியிட்டார். அது அவர் வெளியிட்டதன் பின்னாடி பல வாத விவாதங்கள் நடந்தது. அது குறிப்பாக வந்து அவர் சொல்லக்கூடிய அந்த ஆய்வாளருக்கு சென்ற அழைப்புகளாக இருக்கட்டும், துணை காவல் கண்காணிப்பாளருக்கு சென்ற அழைப்புகளாக இருக்கட்டும், அதிலும் குறிப்பாக வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு 6 முறை வட்டச் செயலாளரை தொடர்பு கொண்டு பேசியதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இன்னும் பல சந்தேகங்களை வந்து அதிகரிச்சிருக்கு. ஏன்னா ஒரு இந்த மாதிரியான ஒரு பாலியல் வன்கொடுமையில் அதில் எக்ஸ்டார்ஷனாக இருக்கும், கடத்தல் வழக்கும் குறிப்பிடப்பட்டு கடத்தல் பிரிவும் இருக்கும் பொழுது ஒரு தனிநபரான ஞானசேகரன் மட்டும் இந்த வழக்கில் குற்றம் செய்திருக்க வாய்ப்பில்லை என்பது அடிப்படை குற்றவியல் நீதி பரிபாலனம் தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அப்படி இருந்தும் கூட இன்னைய வரைக்கும் ஞானசேகரன்ற ஒரு நபர் தான் குற்றவாளின்னு அரசு தரப்பும் சொல்லுது, அந்த தீர்ப்பை ஆதரிக்கிற பலரும் சொல்கிறாங்க. ஆனால் annamalai மேலே பல விமர்சனங்கள் இருந்தாலும் அதன் பிறகு அவர் வெளியிட்ட அந்த சிடிஆர் வந்து அது குறித்து அரசு தரப்பு எந்த ஒரு பெரிய விவாதங்களை எழாதது வந்து நமக்கு இன்னும் கூடுதலான சந்தேகம் வருது. ஏன்னா அவர் கையாண்ட முறை தவறாக இருக்கலாம். ஏன்னா வந்து அவர் எந்த முறைமையில் இந்த சிடிஆரை எடுத்தாருன்றது வந்து இன்றைக்கும் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஒருத்தருடைய சிடிஆர் எடுக்கிறதுன்றது அடிப்படை உரிமை. ஏன்னா என்னோட சிடிஆர் வந்து நான் எடுக்கலாம், இல்லை நான் எதனா ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டேன் அப்படின்னு சொன்னால் அரசு தரப்போ வேறு சில தரப்புகளோ என்னால் பாதிக்கப்பட்ட தரப்போ எடுக்கலாம் ஒரு குற்றத்தை நான் செய்த குற்றத்தை நிரூபிப்பதற்காக. ஆனால் annamalai என்கின்ற ஒரு தனிநபர், அவர் ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர் தானே தவிர ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கிடையாது, இருந்தும் அவர் எடுத்திருக்கிறாரு. ஆனால் அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்பது வந்து அவர் செய்த குற்றத்தை காட்டிலும் அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டிய உண்டு. அவர் அந்த குற்றத்தை நம்ம பெருசாக பேசணுமா, அவர் சொல்லியிருக்கிற விஷயங்களை பெருசாக பேசணுமான்னா அவர் சொல்லியிருக்கிற விஷயங்களை தான் நான் பெருசாக பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மா சுப்பிரமணியம் சொல்லக்கூடிய ஒரு வட்டச் செயலாளருடன் நான் ஒரு நாளைக்கு எத்தனை நாள் வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் பேசுவேன்றது ஏற்புடையதாக இருந்தாலும் குறிப்பிட்ட அந்த நேர இடைவேளையில் ஏன் எத்தனை முறை பேசினாருன்ற ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா ஞானசேகரன் டு இன்ஸ்பெக்டர், ஞானசேகரன் டு ஒரு காவல் அதிகாரி, அதுக்கப்புறம் வட்டச் செயலாளர், அதுக்கப்புறம் அமைச்சர், அதுக்கப்புறம் மீண்டும் காவல்துறை தரப்பு அப்படின்றது வந்து ஒரு பெரிய அந்த கோடுகள் வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஆனால் இதுக்கடுத்து அவர் வந்து மீண்டும் வந்து annamalai வந்து ஒரு காலக்கெடுவை வெளியிட்டார். அந்த காலக்கெடு என்னென்னா, நான் வந்து ஒரு 24 மணி நேரத்தில் இதை பற்றி பதில் சொல்லணும்னா நான் வந்து அந்த காவல் அதிகாரிகளின் பேரையும் வெளியிடுவேன்னாரு. ஆனால் இப்போ வரைக்கும் வெளியிடலை. இதே பூச்சாண்டியே கொஞ்ச நாள் 5 மாதம் முன்னாடி அந்த பிரச்சனை நடந்த போதும் சிடிஆர் என்கிட்ட இருக்குன்னாரு. ஆனால் அப்பையும் அரசு தரப்பு வந்து எதையும் பேசலை. இப்பையும் அரசு தரப்பு வாய்மூடி மௌனியாக இருக்கிறது. annamalaiயே அரசும் கூட ஒரு கூட்டாக இருக்கிறாரோ, இதை வந்து ஒரு பேரத்துக்காக annamalai பயன்படுத்துகிறாரோன்ற சந்தேகங்களும் வருது. எது எப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணின் தரப்பு. அந்த தரப்புக்கு மிக நிச்சயமாக நம்மளால் சொல்ல முடியும், ஒரு தனிநபர் செய்த குற்றமாக இது இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்கும் பொழுது ஒரு நபர் தான் செய்தார் என்று 5 மாதங்களில் வழக்கு அந்த வேகம் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ஒரு நபர் தான் செய்தார், இதுக்கு பின்னாடி எந்த ஒரு அரசியல் தலையீடுகளும் இல்லை என்பது ஏற்புடையதாக இல்லை. காலம்தான் இதுக்கு பதில் சொல்லும்.